Welcome viewers. அது வேலூர் மாவட்டம் திரவலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய லட்சுமிபுரம் அப்படின்ற கிராமத்துல காலையில் வந்து ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, காலை கடன் போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஊர் தள்ளி போவாங்க. ஸோ மேக்சிமம் அங்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் கம்மி அப்படின்றதால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதோடு இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆத்தோரமா இருக்கும் அந்த கிராமம் அப்படின்றதால ஊரை தள்ளி போகலாம் அப்படின்ற எண்ணத்துல போறாரு. போகும்போது ஒரு இடத்துல அப்பதான் வீடானது புதிதாக கட்டப்பட்ட நிலையில் இருக்கு. அந்த இடத்துல ரத்தம் சிந்தின நிலையில் இருக்கு. இவருக்கு மனசுல அதை பார்த்ததுமே பயம் ஆயிடுது. இங்க எப்படி ரத்தம் வந்தது அப்படின்னு சொல்லி இவர் கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சுட்டே உள்ள போறாரு. உள்ள பார்த்ததுமே அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒண்ணு காத்திருக்கு. என்ன அப்படின்னா, யாரோ ஒரு நபர் அங்கு ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு இறந்திருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. அப்போ அவர் உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய நண்பர்களுக்கு கால் பண்றாங்க. அங்க விரைந்து போன அவங்களுடைய நண்பர்கள் பார்த்ததுமே, ஆமாம், இந்த நபர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சார்ந்தவன் தான், அவங்களுடைய பெயர் வந்து சேட்டு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. திருவலம் போலீஸ் அங்க விரைந்து போறாங்க. விரைந்து போனா, ஆமாம், இவங்க சொல்ற மாதிரியே ஒரு சடலம் ஒண்ணு இருக்கு. ஸோ இப்போ அந்த சடலத்தை கொண்டு போயிட்டு வேலூர் அடுக்கும்பறை ஹாஸ்பிட்டல்ல அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சியில் என்ன வருது அப்படின்னா, முதல்ல இந்த நபர் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கும்போது பின்பகுதி, தலைமடையினுடைய பின்பகுதியில வீடு கட்டுறதுக்கு அந்த ராடு கம்பி யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கம்பியில ஓங்கி பின்பக்கமா வச்சிருக்கிறாங்க. அப்பயே ஒரு மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு. இருந்தாலும் லேசா கை கால்கள் எல்லாம் அசைக்கப்பட்ட நிலையில இருந்ததால, ஸோ வீடு கட்டுறதுக்காக அந்த செங்கல் அடுக்கி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல ஒரு கல் எடுத்து முகத்தினுடைய பல்வேறு, அதாவது முகத்தினுடைய நிறைய இடத்துல வந்து அப்படியே குத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஸோ இது மாதிரியான நிலையில தான் அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அவரு துடி துடிச்சு உயிர் இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அட்டாப்சி வருது. இப்போ அந்த வீடை கட்டக்கூடிய அந்த நபர் யாரு, அது எப்படி மற்ற இடத்துலலாம் இல்லாம அங்க புதுசா ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அங்க எப்படி இது மாதிரி ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்றத பத்தி போலீஸ் அடுத்த கட்ட விசாரணைக்கு போறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல, ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த நபர் யாரு, அங்க யாரு இந்த நபர் இது மாதிரி செஞ்சாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டி கிரிப்ட். நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேலூர் மாவட்டம் திருவலம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. திருவலம் எப்படி தஞ்சை பெரிய கோயில் இருக்கோ அதே மாதிரி திருவலம் பெரிய கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கு. இங்கும் அந்த சிவன் கோயில் தான். தஞ்சை பெரிய கோயில்ல பெரிய நந்தி இருக்கிற மாதிரியே திருவலம் பெரிய கோயிலையும் பெரிய நந்தி இருக்கும். அந்த கொம்பு கூட வளருது அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் வந்து சொல்றதை நம்மளால கேட்க முடியுது. அதோடு மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே முதன் முதலாக இரும்பு வளையங்கள் போட்டு அமைக்கப்பட்ட ஒரு பிரிட்ஜ் திருவலத்தில் தான் இருக்குது.
இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து வண்டி போயிட்டு கீழே விழுந்துடாத அளவுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் அந்த பிரிட்ஜு. நீங்கள் யார் வண்டியாலும் போனாவே பார்க்கலாம். ஒருவேளை அதாவது சென்னை டு பெங்களூர் ட்ரெயினுக்கு போனீங்கன்னா கூட இந்த திருவலம் பிரிட்ஜ் இருக்கும். ஸோ ட்ரெயினில் அங்கே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னாவே பஸ்ஸு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு அந்த வளையம் சொல்கிறேன் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே தான் வந்து பஸ்ஸு போகிறது சூப்பராக தெரியும். சரிங்களா? ஸோ இது மாதிரியான ஒரு அமைப்பு தான் அந்த திருவலம் அப்படின்றது. அதுக்கு நிறைய பெரிய பெரிய கதையெல்லாம் இருக்குது அந்த திருவலத்துக்கு. அதே மாதிரி முதலாம் பராந்தக சோழன் அவங்க அங்கே திருவலம் போர் அப்படின்ற ஒரு போர் கூட நடந்ததா வரலாற்று சான்றிதழ்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த போர் அவர் வெற்றி பெற்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. முதலாம் பராந்தக சோழன் உத்திரமேரூர் கல்வெட்டுக்கு சொந்தக்காரன் தான் அவங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம சம்பவத்துக்குள்ள போவோம். இப்போ அந்த வீடு கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கிட்ட போயிட்டு போலீசார் முதல் கட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. யார் இந்த நபர், எதற்காக இங்க வந்து இது மாதிரி இறந்திருக்கிறாங்க, யார் இவரை சாகடிச்சது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்ளும் போது அங்க இருந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்னு தாய், இன்னொன்னு மகன். அந்த அம்மாவுக்கு வந்து கணவன் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சான். அவனுடைய மகன் ஒரு 22 வயது நிரம்பிய ஒரு நபர். அவங்களுடைய அம்மா, அவங்க பேர் வந்து ஜெயா அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால போலீஸ் சரி ஓகே, அப்போ இவங்க வீட்டாண்ட வேற யாரோ தான் இது மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இறந்தார் இல்லையா, அவங்க வீட்டாண்ட போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. உங்களுக்கு உங்களுடைய கணவன் இறந்தாங்க இல்லையா, ஸோ யார் மேலனா சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி மற்றும் அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அது மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மகன் அந்த லட்சுமிபுரத்துல ஜெயா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணோடு தகாத உடலுறவில் இருப்பதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை அவங்க கூப்பிட்டு தான் இவன் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய அப்பா மற்றும் அவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ் அப்போ விஷயம் வேற மாதிரி போயிருக்கு அப்படின்ட்டு திரும்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வீடு கட்டுறாங்க இல்லையா, ஸோ அவங்க தான் ஜெயா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டே வந்து விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, அவன் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் போலீஸ் அவங்கள ப்ராப்பரா கைது பண்ணி கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் அவங்க பல விதமான திடுக்கிடும் தகவல்களை வெளியே சொல்றாங்க. என்னுடைய கணவன் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அப்போ என்னுடைய மகன் இப்போ வந்து 22 வயசு. அப்போ என்னுடைய மகனுக்கு வெறும் 7 வயசு தான். அது மாதிரி இருக்கும்போது நானும் அந்த இறந்தார் இல்லையா அந்த நபர் வந்து சேட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் மேஸ்திரி வேலைக்காக, அதாவது சித்தாள் வேலை சொல்லுவேன் இல்லையா, ஸோ அது மாதிரி போயிட்டு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அவனை விட நான் கிட்டத்தட்ட 10 வயது அதிகமானவர். எனக்கு 45 வயசு, அவனுக்கு வெறும் 35 வயசு தான். அப்படி இருந்தாலும் நாங்கள் போகிற இடத்துல எங்களுக்கிடையே முதல் வந்து ஒரு நல்ல நண்பர்களாக இருந்தோம். அதற்கு பிறகு எங்கேயாவது வேலைக்கு போனோம் அப்படின்னா கூட என்னை வந்து அவர் வண்டியில் அழைச்சிட்டு போவாங்க. ஸோ இதே மாதிரி நாங்கள் ஒன்றாவே சுற்றணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது அப்படின்னா, தன்னுடைய கணவன் இல்லாததால தன்னுடைய அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக நான் சேட்டு வந்து பயன்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கும் எனக்கு சேட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் அவங்களுடைய மகன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே வரான் இல்லையா, அது மாதிரி வளர்ந்துட்டே வரும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, உங்க அம்மா பாரு தப்பா நடக்கிறா, அவன் யார், அவன் தேவையில்லாம அவன் பைக்ல உக்காந்துட்டு போறான், இது மாதிரிலாம் பேசுவாங்களே. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய மகனுடைய காதுக்கு போகுது. இப்போ அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 21 22 வயசு நிரம்பிய பையன் தன்னுடைய அம்மா கிட்ட கேட்கறாங்க, அவனுக்கும் உனக்கும் என்ன, எதற்கு நீங்க எங்க போனாலும் அவனை அழைச்சிட்டு போற, உனக்கு அவன் எதனா தாலி கட்டி வச்சிருக்கிறானா, கணவனா, எதற்காக அவன் நீ அழைக்கும் போதெல்லாம் அவன் உன்னாண்ட வரான், உனக்கும் அவனுக்கும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க மாட்டிட்டாங்க. ஏன் அப்படின்னா பெத்த மகனே இந்த கேள்வி கேட்கும்போது எந்த ஒரு தாயா இருந்தாலும் தலை குனிஞ்சாதான் ஆகணும். ஏன்னா இவங்களுக்குள்ள வந்து தவறான ஒரு நடைமுறை இருக்கிறதுனால, இப்போ நான் செஞ்சது தவறு தான், ஆனா என்னுடைய மகன் வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி நான் சேட்டுக்கிட்ட பல முறை எடுத்து சொன்னேன். எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் அவன் அதை கேட்கற மாதிரியே இல்லை. அதே மாதிரி எனக்கும் இப்போ வர வர வந்து வயசு ஆயிடுச்சு. எனக்கு அந்த தகாத உடலுறவில் இருப்பதற்கு எனக்கு இப்போ விருப்பமே இல்லை. ஏன்னா 45 வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ பொதுவாகவே நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அந்த உணர்ச்சிகள் அப்படின்றது ஒரு 22 அல்லது 23 வயசுல இருந்து பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டா ஒரு 40 வயசு வரைக்கும் இருக்கும், அல்லது அதிகபட்சமாக ஒரு 42 43 வயசு வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க எவ்வளவுதான் தவறு செஞ்சாலும் மேக்சிமம் நபர் மாறிடுவாங்க. அதுக்கு மேலேயும் அவங்க மாறலை அப்படின்னா அவங்கள வந்து எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ பொதுவாக சயின்டிஃபிக் ரீதியாக சொல்றது இதுதான், சரிங்களா. ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது, 60 வயசு ஆகுனா கூட அவங்க வேற மாதிரி, சரிங்களா. சரி, ஓகே, நம்ம விஷயத்துக்குள்ள வருவோம். அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மகன் கிட்ட சொல்றாங்க, நான் விலகிறேன், எனக்கு வேணாம், உன்னுடைய உறவே வேணான்னு சொல்லி நான் விலகிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். ஆனா அவன் என்னை விட மாட்டேங்கிறான், என்கிட்ட ஆசை வார்த்தைகள் ஏதாவது பேசி திரும்பவும் அவன் கூட என்னை வந்து பேச வச்சிடறான், நான் பல முறை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா தன்னுடைய மகன் கிட்ட சொல்றாங்க. இப்போ அந்த 22 வயது நிரம்பிய பையன் என்ன பண்றான் அப்படின்னா, சேட்டு ஒரு நாள் அழைக்கிறான் வீட்டுக்கு. அழைச்சி கறி குழம்பு இது எல்லாமே போட்டு அவங்ககிட்ட பொறுமையா சொல்லிடுறான், இவ்வளோ நாள் உனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் எந்த தொடர்பு இருந்ததோ அது எல்லாமே இதற்கு பிறகு நீங்க முற்றிலும் முறித்து கொள்ள வேண்டும். திரும்ப வந்து என்னுடைய அம்மா கிட்ட பேசுறதோ பழகிறதோ இருக்கக்கூடாது. அப்படி நீங்க பேசுனீங்கனாலும் வெறும் சும்மா வாய் வார்த்தையை ஒரு 2-3 வார்த்தை பேசிட்டு விட்டுட்டு போயிடணும். மற்றபடி உங்களை தனியா அங்கங்க கூட்டிட்டு சுத்துற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, பாக்குறவங்க தப்பா பேசுற மாதிரி நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சேட்டுக்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சேட்டு என்ன பண்றான் அப்படின்னா, அப்போதுக்கு சரி சரி அப்படின்னு சொல்லி தலையாட்டிக்கிறான். ஆனா அவன் அவனுடைய வீட்டுக்கு போனதுமே ட்ரிங்க் பண்ணிட்டு திரும்ப தேவையில்லாம திரும்ப ஜெயாக அவன் கால் பண்றான். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா, தவறு செஞ்ச பெண்மணி, அவங்க ஒத்துக்கிறாங்க தானே தன்னுடைய மகன் கிட்ட, அவங்களும் வெறுக்கிறாங்க, இந்த 22 வயது பையனும் வெறுக்கிறான். அப்ப நம்ம இவ்வளவு சொல்லி இவன் கேட்கவே மாட்டேங்கிறானே, அப்போ இவன் உயிரா இருக்கிற வரைக்கும் தன்னுடைய அம்மாவுக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னா நமக்கும் கெட்ட பேர் நேர்ந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த 22 வயது பையன் வந்து சும்மா உட்காந்து யோசிக்கிறான். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. என்ன அப்படின்னா, இவனை உயிரோட விட்டா நம்ம பேர் சுத்தமா கெட்டு போயிடும், இவனை வர வைப்போம் வீட்டுக்கு, கட்டாயம் அம்மா கூப்பிட்டா வருவான், புதுசா வீடு கட்டுறேன் வந்து பாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா கட்டாயம் வருவான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவனுக்கு ஃபோன் பண்ணி அவனை வர சொல்றாங்க. கிட்டத்தட்ட அவனை வர வைக்கும்போது இரவு 9:30 மணி ஆகுது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற எண்ணத்துல வந்துருக்கிறாங்க. 9:30 மணி நைட் டைம் ஆகுது, வந்தா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி.
ஆனால் இதற்கு முன் பல முறை அவங்க ரெண்டு பேரும் உல்லாசத்தில் இருந்திருக்கிறாங்க தான், இல்லாமல் இல்லை. நைட் டைம்லலாம் எப்போ இவங்களுடைய மகன் வெளியே போறானோ அப்போல்லாம் வந்து அவன் வந்து உல்லாசத்தில் இருக்கிறது வழக்கம் தான். அதே ஒரு எண்ணத்தில் தான் அன்னைக்கு இரவும் வரான். அதாவது மே மாதம் 10ஆம் தேதி நைட்டு ஒரு 9:30 மணி போல கூப்பிட்றாங்க. அப்போ இவன் போகிறான். போனதுமே திரும்ப அப்போ உக்காஞ்சி வந்தது எல்லாமே நல்லது, வீடு எப்படி இருக்குதுன்னு பாருங்க, எப்படி இந்த டிசைன் தான் கட்டிட்டு இருக்கிறோம் எல்லாம் சொல்றாங்க. அப்பயும் அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா வார்ன் பண்றான், தயவு செய்து என்னுடைய அம்மா கிட்ட இது வரைக்கும் இதுக்கப்புறம் பேசாதீங்க, இதை திரும்ப உங்ககிட்ட எச்சரிக்கலாம் அப்படின்றதுனால தான் உங்களை கூப்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஆனா இவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு கட்டத்துல அந்த பையனை கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டும்போது அவன் போன மாதிரி வெளியே போயிட்டு கரெக்டாக போயிட்டு இரும்பு ராடு நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு இரும்பு ராடு, ஸோ ஒரு மாறளவு இருக்கு இல்லையா, ஸோ ஒரு இரும்பு ராடு கொண்டு வந்து ரெடியா ஒரு அந்த சுவர் ஓரம் வந்து நின்றுட்டு இருக்கிறான். தன்னுடைய அம்மா கிட்ட அவன் போய் பேசுவான். தன்னுடைய அம்மா கிட்ட ஏதாவது தவறு, அதாவது இப்ப நம்ம போயிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவன் இருக்கும். தன்னுடைய அம்மா கிட்ட ஏதாவது அவன் தவறு செய்ய முயற்சித்தான் அப்படின்னா அவனை நம்ம ஓங்கி அடிக்க வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவன் ரெடியா என்ன பண்றான் அப்படின்னா இரும்பு ராடு வச்சுட்டு நிக்கிறான். ஸோ இவன் எப்படி நினைச்சானோ அதே மாதிரி ஸோ அந்த பையன் அங்கிருந்து போயிட்டான் அப்படின்றத அவன் உணர்ந்து என்ன பண்றான் அப்படின்னா ஜெயா கிட்ட போயிட்டு ஸோ எப்பவுமே சகஜமா பழகுற மாதிரி அவங்களுடைய கை இதெல்லாம் ஏதோ சம்திங் உடம்பு ஏதோ தொட்டுட்டு அவன் பேசிட்டே இருக்கும்போது இவனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல கோபம். தாங்கிட்ட ஒளிந்து கொண்டிருந்து கையில் வச்சிருந்த இரும்பு ராடு கொண்டு வந்து சேட்டுனுடைய மண்டை மேலே பின்பக்கத்துல ஓங்கி அடிக்கிறான். ஓங்கி அடிச்சதுல மண்டை உடஞ்சி ரத்தம் ஒழுக ஆரம்பிக்குது. அங்கேயே சேட்டு வந்து பார்த்தா அப்படின்னா கீழே வந்து மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறான். இப்போ விழுந்துட்டாலும் கை கால் எல்லாமே வந்து அசைய ஆரம்பிக்குது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா ஜெயா, உன்னை நான் இங்க வரவனா வரவனான்னு பலமுறை சொன்னேன், என்கிட்ட நீ பேசாதன்னு சொல்லி, உனக்கு அவ்வளவு பெரிய இதுவா, நீ செத்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பக்கத்துல செங்கல் அடுக்கி வச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அதில் உடஞ்ச கல்லெல்லாம் இருக்கும். அது மாதிரி உடஞ்ச கல்லுல கூரா இருக்கிற கல் எடுத்து அவனுடைய முகத்து மேலே அப்படியே குத்துறாங்க. குத்துனதுல ஏற்கனவே அவனுக்கு நிறைய ரத்தம் வெளியே போயிட்டு இருக்கும் மண்டையில இருந்து. ஸோ இவங்க குத்துனதுனால முகத்துல எல்லாம் குத்துனதுனால ஸோ அப்பயும் அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி ரத்த வெள்ளத்துல துடிதுச்சு அங்கேயே இறந்து போயிடறான். இந்த சம்பவம் எல்லாமே ஜெயா தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க போலீஸ் கிட்ட. இப்போ போலீஸ் அதுக்கு பிறகுதான் அங்க மறுநாள், அதாவது 11ஆம் தேதி ஒரு நபர் அந்த வழியா பாத்ரூம் போலான்னு சொல்லி போறாரு காலையில காலை கடன் போறதுக்கு. அப்போ அங்க ரத்தம் இருக்கிறதெல்லாம் பார்த்து ஸோ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. கொண்டு போய் அட்டாப்சில இவங்க சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் தான் வெளியே வருது, சரிங்களா. ஸோ இப்போ அவங்க ஜெயா மற்றும் அவங்களுடைய மகன், ஏன்னா அவங்களுடைய மகனும் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காரு, ஏன்னா அவனும் அடிச்சிருக்கிறான், சரிங்களா. இவங்க ரெண்டு பேரையும் இப்போ கைது பண்ணி விசாரணை போயிட்டு தான் இருக்கு. இன்னும் அவங்களுக்கு சரியான ஒரு தீர்ப்பு கொடுத்து தண்டனை இன்னும் கொடுக்கல, சரிங்களா. ஓகே நண்பர்களே, ஸோ நல்லா ஒன்று பாருங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த 22 வயது நிரம்பிய அந்த ஆண் மகன், அந்த பையன் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போக வேண்டியவன். ஆனால் அவனுடைய லைஃப் வந்து அவங்களுடைய அம்மாவால் கெட்டுட்டாங்க, அதாவது கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்களுடைய அம்மாவே அவனுடைய லைஃப்பை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸோ திரும்ப வந்து சேட்டுக்கிட்ட வார்ன் பண்ணியிருக்கலாம், அல்லது சேட்டினுடைய அப்பாவோ அல்லது அவங்களுடைய மனைவி அல்லது அவங்களுடைய அக்கா தங்கச்சி வச்சு அவங்ககிட்ட பேச வச்சு இந்த இல்லீகல் அஃபயர்ஸ், இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை இல்லாமல் ஆகியிருக்கலாம். இது மாதிரி பல வழிகள் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் ஸோ அவங்க எப்படியாவது கொல்லணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்ததில் இப்போது அந்த 22 வயது நிரம்பிய பையன் கட்டாயம் எங்கே சிறையில் போயிட்டு 7 வருஷம் கட்டாயம் ஜெயிலில் இருக்கணும். அவங்களுடைய அம்மாவும் ஜெயிலில் இருக்கணும். புதுசாக கட்டினாங்க இல்லையா, ஆசை ஆசையாக கட்டியிருப்பாங்க அந்த வீடு, அதுவும் அப்படியே தான் இருக்கும் இவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும். ஸோ அதே மாதிரி அந்த பக்கம் அவன் தவறு செஞ்சான் இல்லையா சேட்டு, அவங்களுடைய குடும்பமும் இதனால் வந்து பாதிப்புக்குள்ளாகும். ஸோ ஒரே ஒரு பெண்ணால் இத்தனை பேர் வந்து பாதிக்கிறாங்க அப்படின்றதா வந்து உண்மை. யார்கிட்ட ஒண்டியால பழகுங்க, ஆனால் ஒரு லிமிட்டோடு இருங்க. அளவுக்கு அதிகமாக பழகினீங்க அப்படின்னா இது மாதிரியான தவறுகள் ஏற்படுவதற்கும் குடும்பங்கள் பாதிப்பதற்கும். ஸோ இப்போ அந்த பையன் என்னதான் அவன் இப்போ 22 வயசு, அவன் ஒரு 7 வருஷம் போயிட்டு ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வரும்போது கரெக்டாக அவனுக்கு ஒரு 30 வயசு இருக்கும். அதற்கு பிறகு அவன் எந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு போக முடியும்? ஒன்ஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாவே கவர்மெண்ட் ஜாப்பு டோட்டலாக காலி, அவன் லைஃபே ஸ்பாயில் ஆகிடும். அதே மாதிரி பொண்ணு கொடுக்குறவங்க கூட எப்படி அவனுக்கு நம்பி பொண்ணு கொடுப்பாங்க, இவன் கொலைக்காரன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி பல விதமான பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் பல பாதிப்பை அந்த பையன் கட்டாயம் அனுபவிப்பான், சரிங்களா? ஸோ அதனால் செய்யக்கூடிய தவறுகளை மறைமுகமாகவும் அதே மாதிரி மேக்சிமம் தவறு செய்யாமலும் இருங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.